வணக்கம் கும்பலக்கணக்கார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்க எனது அருள் கணபதியும் நாராயணனும் துணையிருக்க வேண்டி கும்பலக்கணக்காரர்களுக்குடைய சிறப்பு இயல்புகளை சொல்ல இந்த நிகழ்ச்சி நடத்திக் கொண்டுள்ளேன். கும்பலக்கணக்காரர்கள் அனைத்திலும் தளபதி, செல்வத்திலும் தளபதி, வீரத்திலும் தளபதி, சகோதர பாசத்திலும் தளபதி, தாய் தந்தையை அனைவருக்கும் தளபதி, ஊருக்கே தளபதியாக இருந்து செயல்படுவார். ஊருக்கு மட்டுமல்ல நாட்டுக்கும் தளபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு உண்டு. இவர்கள் சொல்லால் நாட்டையே வெல்வார். சகோதரன் உண்டு, சகோதரி உண்டு, மீண்டும் சகோதரன் உண்டு. தாய்க்கு ஆயுள் உண்டு, தகப்பனுக்கும் ஆயுள் உண்டு. இவர் தாய் தந்தை பிரிந்து வாழ்வார். கும்பலக்னம் என்பது ஹாஸ்டலிருந்து படிப்பார். அல்லது சிறிய சிறிய தாய் பெரிய தாய் மாமா வீட்டில் சித்தப்பா பெரியப்பா வீட்டிலிருந்து வளரக்கூடிய வாய்ப்பு இவருக்கு நிறைய உண்டது. கல்வி கல்லாமல் வரும். சகோதரருக்கு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு நல்லா இருக்குது, அப்பாவுக்கு நல்லா இருக்குது. இவருக்கு பெண் குழந்தை பிறக்கும். அதற்கடுத்து ஆண் குழந்தை உண்டு, பெண் குழந்தை உண்டு, ஆண் குழந்தை உண்டு. இவருக்கு வந்து பார்க்கும்போது மனைவிக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்க அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பார்கள். அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட் கணிதத்துறையில் இருப்பார்கள், பேங்க் கணக்கு வழக்கு துறையில் இருப்பார்கள். அந்த மாதிரி வேலைகளுக்கு மனைவி அமையும். இவருக்கு ஆயுள் தொண்ணூத்தாறு வரைக்கும் உண்டு. இவருக்கு தொழில்துறை இரும்பு மோட்டார் ஆயில் சம்பந்தப்பட்ட துறையும் ரியல் எஸ்டேட் துறையும் தெற்கு அல்லது மேற்கு முகமாக உட்கார்ந்து தொழில் செய்வது நல்லது. குடியிருக்கும் வீடு வடக்கு அல்லது கிழக்கு வாசல் குடியிருக்க நல்லது. இவர்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பேசும்போது வீட்டில் வேலோடு முருகன் இருப்பதை வைத்து தொழில் செய்தால் இவர்களை வெல்ல யாரும் முடியாது. வேலிருக்கும் முருகனை வைத்து தொழில் செய்தால் இவர்களை வெல்ல முடியாது. அவ்வளவு சக்தி இவர்களுக்கு ஏற்படும் இயற்கையாகவே. தாய் தந்தைக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க தகப்பன் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. தாய்க்கு வந்து பார்க்கும்போது எண்ணெய் ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில்துறை செய்வார்கள். இவர் வாழ்க்கையில் வெற்றி பெற இவர் பயன்படுத்த வேண்டிய கலர் சிவப்பு. மற்றவர்களுக்கு அருளும் மனப்பாங்குடையவர் அல்லாமல் இவர்களுடைய குடும்பத்தில் எரிய வேண்டிய பல்பு மஞ்சள். இரவு நேரங்களில் மஞ்சள் கலர் பைப்ப பல்பிற்கு நல்லது. கதவு ஜன்னலுக்கு மஞ்சள் கலர் அடிப்பது நன்று, நன்றாக இருக்கும். செல்வம் செழிப்புக்கு உங்களுக்கு உயர்வு தரும் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். எனது விலாசம் எஸ் அரசமுத்து அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம், தொண்ணூத்தாறு இருபத்தொன்பது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று என்ற இலக்குடன் சந்திக்கவும். வாஸ்து பார்க்க, நீரோட்டம் பார்க்க, ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, ஜாதகம் எழுத என்னை அணுகவும். நன்றி, வணக்கம்.